நாகர்கோவிலில் ஃபேன்டை ஒழுங்காக தைக்கவில்லை எனக் கூறி டெய்லர் குத்தி கொலை. kanyakumari மாவட்டம் பூதப்பாண்டி அருகே உள்ள திட்டுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் செல்வம், வயது 60. இவர் நாகர்கோவில் டதி மேல்நிலைப்பள்ளி சந்திப்பில் டெய்லர் கடை நடத்தி வந்தார். இந்நிலையில் நேற்று இரவு செல்வம் தனது கடையில் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட நிலையில் பிணமாக கிடந்தார். இதுகுறித்து வடசேரி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்படவே, சம்பவ இடத்துக்கு போலீசார் விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். மேலும் பிணமாக கிடந்த செல்வத்தின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து கொலை நடந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை போலீசார் ஆய்வு செய்தபோது, அதில் நேற்று இரவு 7 மணியளவில் வாலிபர் ஒருவர் செல்வத்தின் டெய்லர் கடைக்குள் செல்லும் காட்சி பதிவாகியிருந்தது. மேலும் சிறிது நேரம் கழித்து அந்த வாலிபர் சட்டை இல்லாமல் கடையை விட்டு பதற்றத்துடன் வெளியே வரும் காட்சியும் பதிவாகியிருந்தது. இந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது வடசேரி பகுதியில் சந்தேகப்படும்படியாக ஒரு வாலிபர் நின்று கொண்டிருந்தார். அவரை போலீசார் பிடித்து விசாரித்தபோது, அவர் முன்னுக்கு பின் முரணான தகவலை தெரிவித்தார். தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் அவர் டெய்லர் கடைக்காரர் செல்வத்தை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். இதையடுத்து போலீசார் அவரை வடசேரி போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் தூத்துக்குடி மாவட்டம் செய்துங்கநல்லூர் பகுதியைச் சேர்ந்த சந்திரமணி, வயது 37 என்பது தெரியவந்தது. சந்திரமணி நாகர்கோவிலில் உள்ள ஓட்டல் ஒன்றில் சவளையராக வேலை பார்த்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் நேற்று மாலை தனது தேண்டை ஆர்டர் செய்வதற்காக செல்வத்தின் கடைக்கு அவர் சென்றிருக்கிறார். அப்போது தேண்டை ஆர்டர் செய்தது சரியில்லை எனக் கூறி செல்வத்திடம் தகராறில் ஈடுபட்டிருக்கிறார். பின்பு அங்கிருந்து சந்திரமணி சென்றுவிட்டார். பின்னர் சிறிது நேரம் கழித்து மீண்டும் டெய்லர் கடைக்கு சென்ற சந்திரமணி கடையில் இருந்த கத்தரிக்கோலை எடுத்து செல்வத்தின் கழுத்து மற்றும் முதுகு பகுதியில் சரமாரியாக குத்திவிட்டு தப்பி சென்றிருக்கிறார். இதில் பலத்த காயமடைந்த செல்வம் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்துள்ளார். தொடர்ந்து போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.